ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கை கொடுத்ததுக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. உங்களுடைய சப்போர்ட் வந்து இந்த அளவுக்கு சப்போர்ட் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒருத்தவங்க கிஃப்ட்லாம் அனுப்பியிருக்காங்க நமக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு பேர் கிஃப்ட் அனுப்புறதா சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் இன்ஷால்லா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, ஓகே. ஆக்சுவலாக எதுக்காக இந்த வீடியோ ஆக்சுவலாக நாங்கள் பண்ணுறோம்னா வேற ஒன்றுமே இல்லைங்க. நம்ம வந்து லைவ் சனிக்கிழமை லைவ் ஃபேஸ்புக்கில் பண்ணியிருந்தோம். ஃபேஸ்புக்கில் தானே? ஆமாம், யூடியூப்ல பண்ணல, ஃபேஸ்புக்கில் தான் பண்ணியிருந்தோம். ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். என்னன்னா, என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்காக என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்காக ஏதாவது பண்ணணும்னு ஆசை, பட் என்னால் என்ன முடிஞ்சதை ஏதாவது பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா தோணுச்சு, அதை சொன்னேன். ஆல்ரெடி நான் முன்னாடி பண்ணதான் அதை ரிப்பீட்டாக பண்ணலாம்னு. என்னன்னா ஒன்றும் இல்லை, என்னுடைய ஃபாலோவர்ஸ் என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்காக ஆஃபர், அதாவது நம்ம வந்து ஒரு எட்டு வருஷமாக mobile mobile service, fan, mixie, grinder இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சர்வீஸ் எல்லாமே பண்ணுவேன், ரிப்பேர் பண்ணுவேன், எல்லாமே பண்ணுவேன். ஸோ அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதில் வந்து திங்ஸ்லாம் அந்த நூற்றம்பது ரூபா ஐஆர்டி சார்ஜெல்லாம் வாங்கினீங்கன்னா நூற்றம்பது ரூபா, ஒன் ஆம்பு டூ ஆம்புலாம் இரநூத்தம்பது ரூபா அந்த மாதிரி வரும். ஸோ அதெல்லாம் வெறும் எழுபது ரூபா, எட்டு ரூபா, எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா, நூறுரூவா ப்ரைஸை பொறுத்து அது எத்தனை ஆம்போ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கலான்னு. அதாவது நான் பல்காக எடுக்கிறதுனால எங்களுக்கு கம்மியாக வரும். என்ன இவ்வளோ கம்மியாக கொடுக்கலாம் யோசிக்காதீங்க, பல்காக எடுத்தால் எங்களுக்கு கம்மியாக வரும். ஸோ அது கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானிங். அதாவது ஆக்சசரிஸு, சார்ஜரு, ஹெட்செட்டு, கேபிள் இந்த மாதிரி எல்லாமே என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேற ஒன்றும் இல்லை. அது மட்டும் கிடையாது, சர்வீஸ்ன்னு சொல்லியிருந்தேன். மொபைல் சர்வீஸு, மிக்சி ஃபேன்லாம் அனுப்ப முடியாது, மொபைல் வேணால் அனுப்பலாம், அதுக்காக மொபைல் சர்வீஸ் மட்டும் பண்ணலாம்னு சொன்னேன். ஆனால் சர்வீஸில் வந்து ஒரு சில ப்ராப்ளம் வரும், அதனால யோசித்தேன். ஏன்னா சங்கட்டம் அதிகமாக வரும் சர்வீஸில். ஏன்னா ஒரு பத்து மொபைல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஒரு ஏழு மொபைல் எட்டு மொபைலு தெளிவாக பார்த்து தெளிவாக நல்லா பார்த்துருக்காங்கப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்து கொடுத்தலாம். ஒரு ரெண்டு மூணு மொபைல் வந்து ஏதாவது ஒரு கண்டிப்பாக ஏழை கூட்டிடும். அது வந்து நார்மலு சர்வீஸை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த தொழில் எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்காத தொழில். அதனால தான் எனக்கு வந்து வேற ஃபீல்டில் மாறலான்னு யூடியூப் சூஸ் பண்ணேன். எதனாலனா இதில் அந்த தொழில் பார்க்குறவங்க வந்து இப்போ நீங்களே அனுபவப்பட்டிருப்பீங்க. ஒரு கடையில் நீங்கள் மொபைல் வேலையை கொடுத்துருப்பீங்க, அதை வாங்கிட்டு போய் நீங்கள் அடுத்த கடையில் கொடுக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எதுக்கு முன்னாடி எங்கேயும் வேலைக்கு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த அங்கேயே கொடுத்தேன், நோண்டி வச்சிருக்காங்க, இதை ரெடி பண்ண கஷ்டம் அப்படின்னு. ஆக்சுவலாக அது அப்ப அது கிடையாதுங்க. ஆனால் இதை கண்டிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கிற யாராவது ஒரு ஆளுக்காவது நடந்திருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க வந்து தொழிலுக்காக, இது தொழில் போட்டிக்காக அப்படி சொல்றாங்களே தவிர அப்படிலாம் கிடையாதுங்க. இது வந்து தொழில் போட்டிக்காக அவ இதுக்கு தான் எனக்கு சுத்தமாக பிடிக்காமே போச்சு இந்த தொழில். நான் ஆனால் அந்த மாதிரி பண்ண மாட்டேன், நான் ஓப்பனாகவே சொல்லிடுவேன் எதுவாக இருந்தாலும். இந்த மாதிரி பண்றதுனால சங்கடம் அதிகமாக வரும் இந்த தொழிலில். அதனாலதான் இந்த தொழில இருந்து வெளியே வரலாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இருந்தாலும் சரி சங்கட்டம் வரும். அதே மாதிரி ஏதாவது இப்போ நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும்போது ஏதாவது போச்சுன்னா என்ன வேலை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி என்ன தோணும், ஒரு சங்கட்டம் அதிகமாக வரும் இந்த தொழில. ஸோ அதனாலதான் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கொடுத்து அனுப்புங்க. ஆனால் வாரண்டி கேரண்டி கண்டிப்பாக வராது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ் ஒருத்தர் வந்து அவர் சொன்னார், ஆமாம் இந்த மாதிரி நான் ரெண்டு மூணு கடையில் கொடுத்துருக்கேன் வேலைக்கு, ரெண்டு மூணு பேர் கடையிலையும் அந்த மாதிரி தான் எனக்கு புரிஞ்சு, நான் அப்போவே புரிஞ்சுக்கிட்டேன், இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் வேலையை வேலை பார்த்து அனுப்புங்க அப்படின்னு டிஸ்பிளே மாத்துறதுக்காக ஒரு ஓப்போ மொபைல், இங்கே பாருங்க, ஒரு ஓப்போ மொபைல் அனுப்பிவிட்ருக்காங்க பஸ்ஸில். ஸோ பஸ்ஸில் அனுப்பிவிட்ருக்காங்க. நான் போய் வாங்கினேன். இதோட நீங்கள் வெளியில இதை கொடுத்து மாற்றிங்கன்னா எவ்வளோ வரும் தெரியுமா? ஆயிரத்தி முந்நூறுரூவா, ஆயிரத்தி நா ஒரு சில கடையில் ஆயிரத்தி நானூறுரூவா வாங்குவாங்க, ஒரு சில கடையில் ஆயிரத்தி இரநூறுவா வாங்குவாங்க. ஒவ்வொரு கடையிலையும் நூறுரூவா கூட முன்ன பின்ன வரும், அவ்வளோதான். ஆனால் நம்ம எவ்வளோ தெரியுமா, நமக்கு வர்ற ரேட்டு வந்து ப்ரைஸு எண்ணூறுவாங்க. அதுவும் சேம் குவாலிட்டி, அதே குவாலிட்டி எண்ணூறுரூவாய்க்கு வருது. ஸோ எண்ணூறுரூவாய்க்கு நான் மாற்றி கொடுக்க போகிறேங்க அந்த டிஸ்பிளே. இங்கே பாருங்க, எண்ணூறுரூவாய்க்கு மாற்றி கொடுக்க போகிறேன். அவருக்காக பண்ணி கொடுங்க. இவர் பேர் வந்து தினேஷ், பரமக்குடியிலேருந்து அனுப்பிவிட்டுருக்காங்க பாருங்களேன். பரமக்குடியிலேருந்து நமக்கு அனுப்பிவிட்டுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பாக நான் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பெர்ஃபெக்டாக நான் வந்து இதை மாற்றி கொடுக்குறேன் முடிஞ்ச அளவு. நீங்கள் ஏன்னா இவ்வளோ தூரம் நம்பி அனுப்பியிருக்கீங்க, ஸோ பெர்ஃபெக்டாக பண்ணணும்னு ஒரு ஆசை. ஆனால் இதை அதுக்காக இதெல்லாம் நான் வந்து வியாபாரத்துக்காக பண்ணலங்க. ஏன்னா இதில் வந்து எனக்கு ஒரு ரூபா கிடைக்க போகிறது இல்லை. இது வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபருக்காக ஏதாவது பண்ணணுங்கிறதுக்காக பண்ணுறேன், வேற ஒன்றுமே கிடையாது. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்களும் யூஸ் பண்ணிக்கிறீங்க, அவ்வளோதான். இதுதான் விஷயம். அதே மாதிரி இது வந்து நீங்கள் சொல்லலாம், அவ்வளோ தூரம் அனுப்பி விட்டா எங்களுக்கு நஷ்டம் வந்துடாதாங்க. வராதுங்க. ஏன்னா எண்ணூறுவாய்க்கு மாற்றி கொடுக்குறேன், யோசிச்சு பாருங்க. பஸ் பஸ்ஸில் கொடுத்து அனுப்பிங்க, ஐம்பது ரூபா நூறுரூவா தான் பஸ்ஸில் வரும். நூறுரூவா வருதுன்னு வச்சுக்கிறோங்களேன். நூறுரூவா ப்ளஸ் எண்ணூறு தொள்ளாயிரரூவா. வெளியில் வாங்கினா ஆயிரத்தி முந்நூறுவாலேருந்து ஆயிரத்தி நானூறுவாய் வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் லாபம்? ஸோ உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இது லாபம் தான் வரும். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்களும் யூஸ் பண்ணிக்கிறங்க.
அதுக்காக எல்லாருமே ஒரு காம்போ எண்ணூறுவாய்ன்னு நினச்சிட போகிறாங்க. ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு இது வரும்.
ஆ ஓகே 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 சொல்ல மறந்துட்டேன் அப்போ. ஆ ஆமாம் ஆமாம், இது ஒவ்வொரு மாடலுக்கு ஒவ்வொரு ரேட் வருங்க. ஐநூறுவாய்க்கு மொபைல் இருக்குது, சைனா மொபைல் ஐநூறுவானா இப்போ ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. ஆயிரம் ரூபாய்க்கு மொபைல் இருக்குது, ஒரு லட்ச ரூபாய்க்கு மொபைல் இருக்குது. ஸோ ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்கிற மொபைல் டிஸ்பிளே போச்சுன்னா நம்ம வந்து ஒரு லட்ச ரூபா மொபைலுக்குள்ள டிஸ்பிளே எடுத்து மாற்றினா ரேட்டு கூட தாங்க வரும். எப்படி? ஸோ ரேட்டு குவாலிட்டியை தகுந்த மாதிரி ரேட்டு வரும், அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு ரேட்டு. இப்போ நல்ல வேலை ஞாபகப்படுத்தினேன். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் யூஸ் பண்ணிக்கிறேங்க. நான் என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு பலருக்கு ஏதாவது பண்ணணுங்கிறதுக்காக ஆல்ரெடி இதை நான் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். முன்னாடி ஸ்டார்டிங்கில் இதான் பண்ணிக்கிருந்தேன். அதுக்கப்புறம் அதை விட்டுட்டேன். இது வந்து வேணாம், நம்ம காமெடியில் இறங்குவோம்னு சொல்லிட்டு இறங்குது. மறுபடியும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது பண்ணுவாங்கிறதுக்காக பண்றேன். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு வந்து ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு வீடியோல மீட் பண்ணுவோமா?
பாய்.
பாய்.